நேயர்களுக்கு வணக்கம். இது KOVAI KURAL, மக்களின் குரல். கோயம்புத்தூர் உக்கடம் pullukaadu housingunit நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் புறம்போக்கில் குடியிருக்கும் வீடுகளை அகற்றிவிட்டு அதற்கு பதிலாக வாரியத்தின் கீழ் வீடு வழங்கப்பட்டது. இந்த குடியிருப்பில் ஒரு சங்கத்தை உருவாக்கி அதனுடைய பொறுப்பாளர்கள் என்று தண்ணீர் விடுவதைப் போல ஒரு சட்டத்தை உருவாக்கியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் தண்ணி விடக்கூடியவர்கள் மாதந்தோறும் 100 ரூபாய் பணம் செலுத்துவதற்காக ஒரு நிபந்தனை வைத்துள்ளது. ஒரு சில நபர்களுக்கு மட்டுமே இந்த 100 ரூபாய் கொடுக்க முடிகிறது. பெரும்பாலான வீடுகளில் வசிப்பவர்கள் மிகவும் ஏழ்மையாக வறுமையின் கீழ் வாழ்பவர்கள் என்பது மிக கடினமான உண்மை. இப்படிப்பட்டவர்களிடத்தில் 100 ரூபாய் கட்ட காலதாமதமானால் அத்தியாவசிய புழங்கக்கூடிய உப்பு தண்ணீரை நிறுத்தி விடுகிறார்கள். இதனால் தண்ணீர் இல்லாமல் வீட்டில் அத்தியாவசிய தேவைக்கான பாத்ரூம் வசதி உபயோகப்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஆகையால் திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களுக்கான அரசாக செயல்பட்டு வருகிறது. இதில் இது போன்ற சங்கங்களை ரத்து செய்து கார்பரேஷன் மூலமாக தண்ணீர் விட்டால் இங்கு வசிக்கக்கூடிய மக்களுக்கு மிகவும் நன்மையாக இருக்கும். இந்த சங்கத்தில் 1 முதல் 11ஆம் பிளாக் வரைக்கும் அல்லா பிச்சை என்பவர் தலைவராக செயல்படுகிறார். தண்ணீர் விடுவதற்கு 4 பேரை வேலைக்கு வைத்துள்ளார்கள். தலா ஒரு நபருக்கு 12,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. 4 பேருக்கு 48,000 மொத்தமாக சம்பளம் கொடுக்கப்படுகிறது. பொதுமக்களிடம் வசூல் செய்வது 1,10,000 ரூபாய் மீதமுள்ள பணம் சங்கத்தில் உள்ளவர்களே வைத்துக் கொள்கிறார்கள். ஆகவே பொதுமக்களுக்கு 100 ரூபாய் கட்டுவதற்கு முடியாத காரணத்தை இந்த அரசு உள்வாங்கிக் கொண்டு அவர்களின் நலனுக்காக இது போன்ற சங்கங்களை ரத்து செய்து அரசாங்க ரீதியான நடவடிக்கைகளும் தண்ணி விடுவதும் இருந்தால் மக்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும் என்று இங்கு வசிக்கக்கூடிய பொதுமக்கள் கருதுகிறார்கள். தமிழக முதல்வர் இதை செய்வார் என்று நம்புகிறார்கள். அங்கு வசித்து வரும் நபர் சங்கத்தில் இருப்பவரிடம் பேசிய ஆடியோவை கேட்கலாம்.
ஹலோ ஹலோ, நான் தான்.
ஹலோ, யார்?
போட்டு விடுங்க கொஞ்சம் தண்ணி.
இல்லைங்க, நீங்கள் ரெக்கார்டிங் பண்ணுங்க. நான் பேசல, ரெக்கார்டிங் பண்ணி முதலமைச்சருக்கு அனுப்பிச்சி விடுங்க.
இல்லை, இப்போ என்ன தண்ணி வருமா வராதா?
ஏங்க நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, நான் பேசுறேன்னு சொல்லி அனுப்பிச்சி விடுங்க.
இல்லை, தண்ணி வருமா வராதா அதை மட்டும் சொல்லுங்கள்.
ஏங்க தவறு பண்ணுறது நீங்கள் என்னையவே மிரட்டுறீங்களா? ரெக்கார்டிங் பண்ணுவேன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்கிறீங்களா?
நான் 1 மணிக்கு கட்டிட்டேங்க பணம். இவ்வளோ நேரமாங்க தண்ணி திறக்கறக்கு.
ஏங்க நீங்கள் எத்தனை மணிக்கு போங்க? நான் சொல்கிறது மாதம் 3-5 மாதம் பெண்டிங் வைக்கிறீங்க, எப்படி நான் சம்பளம் கொடுக்குறது?
ஆ
இது வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரியாதா?
ஆமாம், இது எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும்.
ஆ, நீங்கள் தெரியாதுங்க.
நான் கவர்மெண்ட் வேலைக்காரர் இல்லை.
நீங்கள்லாம் நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையா எனக்கே தெரியல.
இல்லை, நான் கவர்மெண்ட் வேலைக்காரர் இல்லையே, கூப்பிட்டோன்னே கொண்டு கட்டுறக்கு.
ஏங்கன்னா ஒரு மாத சம்பளம் கொடுக்கணும். ஆ என்னம்மா?
கவர்மெண்ட் வேலைக்காரர் இல்லை, கூப்பிட்டோன்னே கொண்டு கிடக்கிறக்கு. எவனாவது அல்லெடுத்து காசு கொடுத்தா தான் நான் கட்ட முடியும்.
ஏங்க கவர்மெண்ட்டில் வேலைக்கு இருக்கிறவங்களா? கவர்மெண்ட்டில் வேலைக்கு இருக்கிறவங்க இது ஒரு நல்ல வீடாக கொடுத்துருப்பானே.
ஆ
நம்மள பிச்சைக்காரனா இருக்கிறத இந்த வீடு கொடுத்தாங்க.
ஆமாம், அதனால தான் காசு இது லேட்டாக கட்டுறோன்னு தெரியுமில்ல.
அப்போ மாதம் மாதம் 100 ரூபா கட்ட முடியலன்னு சொன்னால் நான் எப்படி சம்பளம் கொடுக்க?
ஆ
தண்ணி இல்லைன்னா கேட்குறீங்க, உப்பு தண்ணி இல்லைன்னா கேட்குறீங்க, நல்ல தண்ணி இல்லைன்னா கேட்க, தப்பு தான் கேட்குறீங்க, கேட்குறீங்க, எல்லாம் கேட்குறீங்க, எப்படி செய்வீங்க?
இல்லை, நான் கட்ட முடியலன்னு சொல்லையே. இல்லை, இல்லை, நான் கெட்ட முடியும். ஹலோ, நான் கெட்ட முடியும்னு சொல்லையே. 1 மணிக்கே கொண்டு பிச்சை எடுத்துட்டு வந்து கட்டிக்கிட்டே இல்லை.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க சொல்ற கேட்கணும்னு சொல்றேன்.
நான் சொல்றது கேட்கணும். 1 மணிக்கு கட்டிட்டே இல்லை.
நீ கரெக்டாக இருந்தீங்க, நீங்க சொல்ற கரெக்டாக இருந்தீங்க.
இல்லை 1 மணிக்கு இல்லை, 1 மணிக்கு நான் கட்டிக்கிட்டே இல்லை.
இருங்க இருங்க.
1 மணிக்கு கட்டிக்கிட்டே பேண்டுட்டு குண்டியில இருக்க தண்ணி இல்லைங்க. கேட்டா நான் சௌரியத்துக்கு தான்.
ஏங்க நாங்கள் 3 மாதம் நான் குண்டி கலக்காம இருக்குமா? அப்போ அதுக்கு என்ன சொல்லுவீங்க?
எப்படி எப்படி
நாங்கள் 3 மாதம் குண்டி கலக்காம இருக்க, சம்பளம் கொடுக்காம இருக்க, நாங்கள் என்ன யார்கிட்ட போய் சொல்றது?
சம்பளம் கொடுக்கறதுன்னா என்னோட காசு கிடைக்காம தான் சம்பளம் கொடுக்காம இருக்கா?
எல்லாத்துல காசு வந்தாலும் 10 பேருக்கு காசு வந்தாலும் கொடுக்க முடியும். தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
இப்போ
தண்ணி திறந்து விட்டு ஆள் போயிடுச்சு, அங்கே போய் பாருங்க, போங்க.
எங்க போய் தண்ணி வந்திருக்கு?
வரும் வரும், மேலே பசங்க போயிருக்காங்க, போங்க.
அப்ப அதை சொல்லிட்டு ஆஃப் பண்ணுங்க.
மாதம் மாதம் கட்டினா உங்கள்ட்ட எதுக்கு நான் பேசணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
நான் அதை சொல்லிட்டு ஆஃப் பண்ணுங்க. அப்போ
அது மாதம் மாதம் 1லேருந்து 5ஆம் தேதி கட்டுங்க, 100 ரூபா கட்டிட்டு போங்க.
நீங்க ஞாபகப்படுத்துங்க, நீங்க ஞாபகப்படுத்துங்க.
நாங்களும் ஞாபகப்படுத்த நீங்கள் வந்து ஆட்சி வந்து கேட்டு போங்க, போர்டில் எழுதி வச்சிருக்கேன், வந்து பார்த்துட்டு போங்க.
எங்க போய் எங்க போய் எங்க போய் போர்டில் எழுதி வச்சிருக்கேன்?
இங்கே வாங்க, இப்போ வந்தீங்களா கட்டுறதுக்கு வந்தீங்களா, அது மாதிரி வந்து பார்த்துட்டு போங்க.
எப்போ எப்போ ஏன் செல் நம்பர் இருக்குல்ல, செல் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க.
மாதம் மாதம் வந்து வரவு செலவு கணக்கெல்லாம் கேட்டு போங்க. நான் மெசேஜ்னா வந்து சேர்த்து இங்கே வாங்க, வந்து வந்து எழுதிட்டு போய் மெசேஜ் உங்கள் மெசேஜ் போக சொல்லுங்க. வாங்க, இங்கே வாங்க.
ஏங்க உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு ஒன்றும் காரியம் இல்லைங்க. வைங்க, நான் காலுக்கு தரேன்.
காரிமில்ல அப்போ வைங்க, போன வைங்க.
மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது KOVAI KURAL, மக்களின் குரல்.